வணக்கம். தமிழ்நாட்டின் தற்போதைய அரசியல் நிலை ஒரு பெரிய சினிமா தியேட்டர் போன்றது. அந்த தியேட்டரில் நடக்கும் காட்சிகள், ஒலிகள், சப்தங்கள், பரபரப்புகள் அனைத்தும் தினமும் மாறுகின்றன. தியேட்டரில் அதிமுக ஒரு பழைய வெற்றிப்பட நாடகமாக டவுன்கிரேட் ஆகி இருக்கின்றது. திமுக நீண்ட காலமாக ஓடிக்கொண்டிருக்கும் பிளாக்பஸ்டர் படம். டிவிக்கு ஒரு புதிய கதாநாயகன் என்றாலும் பார்வையாளரை ஈர்க்கும் ஒரு புதிய படம். பாஜக அந்த தியேட்டரில் பகுதி படப்பிடிப்பு காட்சி போல குழப்பமாக நின்று மறையும் விருந்தினர் நடிப்பு. அதாவது தியேட்டரில் இப்போதுதான் படம் பிடிக்கிறார்கள், இனிதான் ரிலீஸ். அதிமுக நாடகத்தின் பெயர் அடுத்தவர் யார்? தமிழக அரசியலில் காட்சி மாற்றங்கள் துரிதமாக நடக்கின்றன. அதைத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். அதை பார்ப்பதற்கு முன் தமிழ்நாடு அரசியலை மட்டுமே எடுத்து வரும் டி நாடு அரசியல் என்ற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் தமிழக அரசியல் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அதிமுக தலைமையகத்தில் உள்ளே இப்போது ஓடிக்கொண்டிருப்பது தேர்தல் திட்டமல்ல, ஓடிக்கொண்டிருப்பது எதிர்கால உயிர் வாழ்வு திட்டம். அங்கு நடக்கும் உண்மையான பேச்சு, யார் அடுத்ததாக தாவ போகிறார், எங்கே தாவ போகிறார்? ஒரு பெரிய கட்சியில் இது பேசப்படுவது சாதாரண விஷயம் அல்ல. இது ஒரு மிகப்பெரிய அரசியல் சிதைவு. ஒவ்வொரு நாளும் காலை எட்டு மணிக்கு தலைமையக வாட்ஸ்அப் குழுவில் இரண்டு செய்திகளை வரும். சார், இதுவரை எல்லாமே ஸ்மூத்தாகவே இருக்கு, ஆனா மாலைக்குள்ள யாராவது பேசுவாங்களே சார். இந்த இரண்டு வாக்கியங்கள் தனியாக அந்த கட்சியின் உட்புற நடுக்கத்தை வெளிப்படுத்துகின்றது. இது முதல்வர் பதவிக்கான போட்டியை பற்றிய கவலை அல்ல. இது சின்ன சின்ன பிளவுகளின் பயம் அல்ல. இது எதிர்காலத்திற்கு நம்மிடம் எதுவும் இருக்காதோ என்ற உள்ளார்ந்த எச்சரிக்கை. அதிமுக அதிகமாக அஞ்சுகிறது ஒரே விஷயத்திற்கு, விசுவாச இழப்பு. அதாவது ஒருவரின் விசுவாசம் ஒரே இரவில் மாறிவிடும் நிலை. அரசியலில் இதுதான் மிகப்பெரிய ஆபத்து. அதிமுகவில் உள்ளே இப்போது மட்டும் இரண்டு வகையான குழுக்கள். இன்னமும் நம்பிக்கை இருக்கு சார் என்பது குழு. இரண்டாவது குழு, இது தேராது சார். கட்சியின் துரதிருஷ்டம் இரண்டாவது குழுவே அதிகம். ஆனால் அது வெளியில் வரும் வார்த்தை இல்லை. அதிமுக ஒரு பாரம்பரிய கட்சி என்பதால் அங்கிருந்து வெளியேறுவதற்கு ஒரு நாள் முடிவு அல்ல. அது மனநிலை மாற்றம், அது குடும்ப ஆலோசனை, அது அரசியல் வாழ்வின் பாதை மாற்றம். சிலருக்கு முடிவு எடுக்க நாட்கள் போதும், சிலருக்கு மாதங்கள் தேவை. செங்கோட்டையன் டிவி கேபிள் சேர்ந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்திலேயே அரசியல் நிலநடுக்கம் தெரிய தொடங்கி விட்டது. அதை பார்ப்பதற்கு முன் எமது அரசியல் ஆய்வு புரிவதற்கு எளிமையாக உள்ளதா, விஷயம் உள்ளதா? அப்படி நீங்கள் நினைத்தால் தமிழ்நாடு அரசியலை மட்டும் எடுத்து வரும் டி நாடு அரசியல் என்று எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் தமிழக அரசியல் அரசியல் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். செங்கோட்டையன் தவெகவில் சேர்ந்து இரண்டு நாள் முடிந்த பின் நடந்த ஐந்து சம்பவங்கள் அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகின்றன.
முதலாவது, ஈரோடு கோவை எல்லை பகுதியின் நகரமும் இல்லாத கிராமமும் இல்லாத சிறிய நகரம் ஒன்றில் அறுநூறு பேர் டிவி கேவில் சேர்ந்தனர். இதில் நானூறு பேர் அதிமுக வாக்காளர்கள். அது சாதாரண எண்ணல்ல. மூன்று மாதத்தில் சேராத மக்கள் ஒரே நாளில் வந்தனர். இது அரசியல் அதிர்ச்சி அலை. இரண்டாவது சம்பவம், அதிமுக பகுதி செயலாளர் கூறிய வசனம். நான் இருபது வருடமா அந்த ஆளோட வேலை பார்த்தேன், அவர் போகிறாருன்னா நாமும் யோசிக்கணும். இது ஒரு மனிதனின் மனநிலை மாற்றமல்ல, இது ஒரு அமைப்பின் நரம்பு மெதுவாக அறுந்த சத்தம். மூன்றாவது சம்பவம், உளவுத்துறையின் ரகசிய அறிக்கை. அதில் ஒரு முக்கிய வரி, கொங்கு மண்டலத்தில் தலைவர் இல்லாத வெற்றிடம் தொடங்கியுள்ளது. இந்த வெற்றிட அரசியலில் மிக ஆபத்தான இடம். அது நிரப்பப்படாமல் இருந்தால் வாக்கு மனநிலை திசை மாறும். நான்காவது சம்பவம், பாஜக மாவட்ட தலைவரின் லீக்கான பேச்சு. இந்த செங்கோட்டையன் விஷயம் நம்ம கணக்கையே கீழே தள்ளுது. இந்த மேற்கு மண்டல களம் கம்ப்ளீட் ரிசர்ட். ரிசர்ட் என்பது ஆபத்தான சிக்னல், அதாவது பழைய கணக்குகள் இனி வேலை செய்யாது. ஐந்தாவது சம்பவம், திமுக எதிர்வினை. திமுகவின் இரு தலைவர்கள் பேசிய பேச்சு, இரு பெரிய எதிரிகள் போர் புரிந்து கொண்டிருக்க டிவிகே அமைதியாக வளருது. அதுதான் உண்மையான பிரச்சனை. இது வெறும் கருத்துகளை, இது திமுகவின் நுண்ணறிவு நிலை. அவர்களது கவலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுகளை இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் கவலை. அந்த கவலை இப்போதே வந்துவிட்டது. டிவிகே ரகசிய சர்வே லீக், அரசியல் நிலநடுக்கத்தின் இரண்டாவது அலை. அந்த அரசியல் சர்வே வெளியே கசிந்தவுடன் முழு அரசியல் வட்டாரமும் சைலண்ட் மோட்டுக்கு சென்றது. அதில் இருந்த முக்கிய தகவல்கள், மேற்கு மண்டல இளைஞர்களின் பதினெட்டு சதவீதம் நேரடி டிவி கேவுக்கு சாய்வு, முப்பத்தி ஐந்து தொடக்கம் ஐம்பது வயதினரிடையே ஆர்வம் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் உயர்வு, அதிமுக வாக்காளர்களில் இருபத்தி மூன்று சதவீதம் பேர் மாற்றம் வேண்டும் என்கின்றார்கள். பாஜக அண்ணாமலை உராய்வு பதினோரு சதவீதம் இடங்களில் மைனஸ். திமுக ஒட்டுமொத்த நிலையில் பெரிய மாற்றம் இல்லை. ஆனால் இளைஞர்கள் டிவி கேவுக்கு மெதுவாக நகர்கின்றார்கள். இது பெரிய ஸ்விங் வேவ். இதன் அரசியல் பொருள் மாற்றம் இனி ஒரு கேள்வி அல்ல, அது ஒரு திசை. செங்கோட்டையன் டிவி கேவுக்கு கொடுத்த மிகப்பெரிய பலன் என்ன? அவர் வந்த நொடியில் டிவி கேவுக்கு சட்டமன்றத்தில் எம்எல்ஏக்கள் கிடைக்கவில்லை, பணம் கிடைக்கவில்லை, ஓட் உடனே கிடைக்கவில்லை. ஆனால் ஒன்று கிடைத்தது, நம்பிக்கை தகுதி, அதாவது லெஜிட்டிமசி. இது கண்ணுக்கு தெரியாத அரசியல் ஆற்றல். அது அப்படியே பாய்ந்தது. டிவி கேயை ஒரு நேரடி அரசியல் சக்தியாக மாற்றிவிட்டது. அந்த மாற்றம் நடந்த பின் டிவி கே நாணயம் மேலே பறக்கின்றது, அதிமுக நாணயம் தரையில் சுழல்கிறது, திமுக நாணயம் நிலையாக நிற்கின்றது. டிவி கே அப்படியே அதிமுக பாரம்பரிய வாக்கு அடித்தளத்தை மெதுவாக அசைக்கின்றது. இது ஒரு அமைதியான புரட்சி. இதன் வேகம் ஸ்லோ, ஆனால் தாக்கம் மிகப்பெரியது. செங்கோட்டையன் விஜய் முதலாவது அரசியல் சந்திப்பு செங்கோட்டையன் தவெகவில் இணைவதற்கு முதல் நாள் நடந்தது அல்ல. அவர் பப்ளிக்காக சேர்ந்தது ஒரு நாள், ஆனால் ரகசிய சந்திப்பு பதினேழு நாட்களுக்கு முன்பே நடந்தது. அப்போது போடப்பட்ட திட்டம் தான் ஆபரேஷன் கொங்கு த்ரீ ஹண்ட்ரட். அதன் நோக்கம் கொங்கு மண்டலத்தில் நாற்பத்தைந்து நாட்களில் முன்னூறு கிராமங்களில் டிவி கே அடிச்சுவடுகளை பதிப்பது. இந்த அறுவை சிகிச்சை நேரத்தில் என்ன நடக்கும் என்பதில் அதிமுகவுக்கு ஜீரோ க்ளூ. இது அதிமுகவின் அரசியல் இசிஜி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டு கட்ட ஸ்விங் வரைபடம். இரட்டை இலை, இரட்டை அழுத்தம். அலை ஒன்று உள்கட்சி எதிர்ப்புகள், ஓபிஎஸ் சசி தினகரன் பிளவு, இபிஎஸ் அண்ணாமலை உராய்வு, கொங்கு நிச்சயமற்ற தன்மை, தலைமை குழப்பம். அலை இரண்டு புது அறிமுகம் டிவி கே.
விஜய்க்கு கிளீன் இமேஜ், இளைஞர்கள் இடப்பெயர்வு, அரசியல்வாதிகளுக்கு எதிரான மனநிலை, மூத்த தலைவர் நுழைவு. இந்த இரண்டு அலைகளும் அதிமுகவுக்கு இரட்டை அழுத்தம், டிவி கேவுக்கு இரட்டை நன்மை, திமுகவுக்கு குறைந்த தாக்கம். ஆனால் எச்சரிக்கை மண்டலங்கள் உருவாகின்றன. புதிய தகவல் மாத இறுதி உளவுத்துறை அறிக்கை திமுக தலைமைக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் உள்ள முக்கிய விஷயங்கள்: டிவி கேவின் புதிய டேட்டா இன்ஃபுளுன்ஸ் கிளாஸ்டர், அதாவது தரவு செல்வாக்கு குழு உருவாக்கப்பட்டுள்ளது. இது சமூக ஊடக ஈடுபாட்டை நிகழ்நேரத்தில் கண்காணிக்கும் குழு. இரண்டாவது, அதிமுகவில் ஓசைப்படாமல் மூன்று மாவட்ட செயலாளர்கள் ராஜினாமா ஆவணங்களை தயார் செய்துள்ளனர். பேச்சுவார்த்தைகள் நடக்கின்றன. இவர்கள் திமுகவுக்கு வந்திருக்க வேண்டியவர்கள். ஆனால் செங்கோட்டையனின் நகர்வுக்கு பின் தவெக பக்கம் திசையை பார்க்கின்றார்கள். மூன்றாவது, பாஜக அண்ணாமலை உள்ளழுத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கியூ போரில் உச்சம். இதையும் டிவிகே வார் ரூம் கண்காணிக்கின்றது. நான்காவது, திமுக வளமையான ஆதரவாளர்கள் ஆறு தொகுதிகளில் டிவிகே மீது இளைஞர்களில் லேசான நாட்டம் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐந்து, செங்கோட்டையனின் நுழைவு காரணமாக டிவிகேவின் கொங்கு டிஜிட்டல் கிளாஸ்டர் மூன்று மடங்கு பணியாளர்களை அதிகரித்துள்ளது. இதன் விளைவு தேர்தல் நேரத்தில் தெரியும்.